உடலில் உள்ள கழிவுகள் பெரும்பாலும் பல நோய்களுக்கு காரணமாக இருப்பது நம்ம உடலில் அதிகமான டாக்ஸின்ஸ். ஸோ இப்போ குடல் பகுதியை நம்ம சுத்தம் செய்வது எப்படி அப்படின்றத இந்த பதிவில் பார்க்கலாம். அகத்தியர் மாமுனிவர் அருளால் சித்தர்கள் சொன்ன நிறைய வழிமுறைகள் இருக்குது. நம்ம உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை ரொம்ப எளிமையாக வெளியேற்றக்கூடிய மருந்து முறையை பற்றி தான் இப்போ இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நம்ம clinic Dikshalayam Siddha health care, Adambakkam, Chennai. இந்த சுகபேதி சூரணம் இதை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்த சூரணம் நம்ம வயிற்றில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றக்கூடியது. ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக நமக்கு பல நாட்களாக இருக்கக்கூடிய மலச்சிக்கலை வெளியேற்றுவதற்கு, சரியாக்குவதற்கு இது நமக்கு பயன்படுது. குடல் பகுதியில் இருக்க கழிவு மட்டும் கிடையாது, இதனால் நமக்கு என்னென்ன நன்மைகள் நடக்குதுன்னா சுகர் லெவல் குறைய ஆரம்பிக்கும். ஒரு சிலருக்கு மந்தமாகவே இருப்பாங்க. இந்த டைஜஸ்டிவ் ஃபயர் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. அது பலருக்கும் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த ஃபயர் நம்ம உடலில் பேலன்ஸ்டாக இருக்கணும். அதுதான் அதை பார்த்துக்கிற வேலையை தான் பித்தம் செய்யுது. ஸோ அது பேலன்ஸ்டாக இருக்கும்பொழுது உடலில் தேவையான அளவுக்கு அந்த உஷ்ணம் இருந்துச்சுன்னா டைஜஷன் நமக்கு நார்மலாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ பொதுவாக நம்மளுடைய டைஜஷன் நார்மலாக இருக்கும்பொழுது உடலில் எல்லாமே நார்மலாக நடக்கும்.